இந்த 10 விஷயங்கள் தான் உங்கள் நுரையீரல் வந்து அடிக்கடி பாதிக்கப்படுறதுக்கு அன்றாடம் நம்ம செய்யக்கூடிய தவறுகளாக வந்து இருக்குது. இதை சரி செய்யக்கூடிய மூலிகைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஸோ முதல்ல சளி தொந்தரவுகள் வரதை பார்க்கலாம். ஸோ நுரையீரலில் வந்து காற்று பற்றாமல் இருந்தது, ஆக்சிஜன் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னாலே அவங்க ரொம்ப மனதளவில் இரிட்டேட்டடான ஒரு நபராக வந்து இருப்பாங்க. கிருமிகள் வரும்பொழுது அங்கே உடல் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கரெக்டாக செயல்படாமல் உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஈஸியாக உங்கள் நுரையீரல் வரைக்கும் ஒரு கிருமி உள்ளே போகாமல் தடுக்கிறதுக்கு தான் இந்த சளிச்சவ்வுகள் வந்து ரொம்பவே சென்சிட்டிவாக இருக்கும்.
Dr. ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma YouTube நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். நம்ம அன்றாடம் செய்யக்கூடிய இந்த தவறுகளால் நம்முடைய நுரையீரல் வந்து பாதிக்கப்படுது. இந்த நுரையீரலை பாதிக்கக்கூடிய தவறுகள் என்னென்ன, அந்த தவறுகளை பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். அதை சரி செய்யக்கூடிய 5 மூலிகைகளை பற்றியும் நம்ம வந்து தெரிஞ்சுக்க இருக்கிறோம். ஸோ ரெகுலராக நம்ம வந்து பண்ணக்கூடிய தவறுகள்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து இருக்கிறது, அந்த வீடும் வந்து காற்றோட்டம் இல்லாமல் இருக்குது. இது நிறைய நம்ம பெண்கள்கிட்ட வந்து பார்க்குறோம். ஸோ தொடர்ந்து வீட்டுக்குள்ளே இருக்காங்க, நல்ல ஒரு காற்றோட்டம் வந்து இல்லை அப்படின்னா ஸோ அவங்களுடைய சுவாசத்துக்கு தேவையான அளவு ஆக்சிஜன் வந்து இருக்காது. அதனால் அவங்களுக்கு அடிக்கடி வந்து சளி தொந்தரவுகள் வரதை பார்க்கலாம். ஸோ நுரையீரலில் வந்து காற்று பற்றாமல் இருந்தது, ஆக்சிஜன் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னாலே அவங்க ரொம்ப மனதளவில் இரிட்டேட்டடான ஒரு நபராக வந்து இருப்பாங்க. ஸோ வீட்டுக்குள்ளே அடங்கி இருக்கிறது, நல்ல காற்றோட்டம் இல்லாமல் இருக்கிறது, இதுதான் நம்ம ரொம்ப காமனாக பண்ணக்கூடிய ஒரு தவறாக வந்து இருக்குது. ரெண்டாவது, மேலோட்டமான ஒரு மூச்சு வந்து எடுத்துக்கிறது. ஸோ இப்போல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு பதட்டமாகிறோம் அப்படின்னா நம்மளுடைய சுவாசத்தை கவனித்து பாருங்கள், ரொம்ப மேலோட்டமான ஒரு சுவாசமாக தான் இருக்கும். ஸோ நம்ம கவனித்து பார்க்கும் பொழுது நம்ம நுரையீரல்களில் 4 வகையான வந்து லோப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம், 4 வகையான அறைகள் இருக்குன்னு சொல்லலாம். இதில் பெரும்பாலும் எல்லாருக்குமே அந்த மேலே இருக்கக்கூடிய 2 அறையில தான் நம்ம வந்து சுவாசிக்கிறோம். ஆழமான மூச்சை உள்ளே இழுக்கும் பொழுது தான் நம்மளுடைய அந்த 4 பகுதிகளுமே, அதாவது ஒவ்வொரு நுரையீரலுமே வந்து 2 பகுதிகள் வந்து இருக்கும். ஸோ இந்த 4 பகுதியுமே வந்து உங்களுக்கு முழுமையான அளவுக்கு காற்றை உள்ளே எடுக்கக்கூடிய நிலை வந்து ஆழமான சுவாசத்தில் தான் வந்து இருக்குது. அதற்காக தான் வந்து பிராணாயாம பயிற்சிகளை வந்து நம்ம செய்ய சொல்கிறோம். ஸோ ரொம்ப மேலோட்டமான ஒரு சுவாசம் வந்து இருக்குது. உடல் எடை அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள், மனப்பதட்டம் இருக்கக்கூடிய நபர்கள், ஸோ செரிமான கோளாறு இருக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே மேலோட்டமான ஒரு சுவாசம் தான் இருக்கும். ஸோ அதனால் கூட உங்கள் நுரையீரல் வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து பாதிக்கப்படலாம். மூன்றாவது, அதிகமான புகை தூசி இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து நம்ம இருக்கிறது. இப்போ வீட்டிலேயே வந்து சமைக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து வென்டிலேட் ஆகி வெளியே போகிற மாதிரி நம்ம வந்து ஜன்னல்களை வந்து திறந்து வச்சு வந்து நம்ம பண்ணுறது.
இல்லை அதிக தூசி இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கேன் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து மாஸ்க் போட்டுக்கிறது. இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணலை அப்படின்னா நம்மளுடைய அந்த மூக்கோட உள்பகுதியில் இருக்கக்கூடிய சளிச்சவ்வு அப்படிங்கிறது அடிக்கடி இரிட்டேட் ஆகும். இதனால் நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறைய ஆரம்பிக்கும். ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து இன்ஃபெக்ஷன் நுரையீரலுக்கு வந்து போயிடலாம். நான்காவது ரொம்ப காமனாக தண்ணீர் வந்து குடிக்காமல் இருக்கிறது. ஸோ தண்ணீர் குடிக்கலை அப்படின்னா நம்ம வாயோட உள்பகுதி, மூக்கோட உள்பகுதி இங்கெல்லாம் தான் வந்து கிருமிகள் ஈஸியாக நுரையீரலுக்கு போகக்கூடிய பாதைகள். இந்த இடங்கள் எல்லாமே வறண்டு போக ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி வறண்டு போக ஆரம்பிக்கும் பொழுது தான் நமக்கு ஈஸியாக இன்ஃபெக்ஷன் வந்து உள்ளே போயிடும். ஏன்னா ஒரு கிருமி உள்ளே போகாமல் தடுக்கிறதுக்கு தான் இந்த சளிச்சவ்வுகள் வந்து ரொம்பவே சென்சிட்டிவாக இருக்கும். ஸோ அந்த கிருமி உள்ளே போன உடனே அங்கே நீரை வந்து சுரந்து நமக்கு அந்த கிருமியை வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை இருக்கும். அது வறட்சி அடைஞ்சிச்சு அப்படின்னா இந்த கிருமிகள் டைரெக்டாக நம்மளுடைய நுரையீரலுக்கு வந்து போயிடும். ஸோ அடுத்ததாக புகைப்பிடித்தல். இந்த புகைப்பிடித்தல் அப்படிங்கிறது பாசிவ் ஸ்மோக்கிங்காகவும் இருக்கலாம். புகைப்பிடிக்கக்கூடிய நபர்கள் இருக்கக்கூடிய இடத்துல நாம் இருந்தாலும் கூட இதனால் நம்மளுடைய மூக்கோட உள்பகுதி, அதே மாதிரி நுரையீரல் காற்று குழாய்கள் எல்லாமே வந்து இரிட்டேட் ஆகி ரொம்ப ஈஸியாக வந்து நமக்கு இன்ஃபெக்ஷன் வரலாம். ஸோ அடுத்ததாக சன்லைட் எக்ஸ்போஷரே இல்லாமல் இருக்கிறது. ஏன்னா அந்த வைட்டமின் டி கரெக்டாக இருந்தால் தான் உங்கள் உடம்புல எது கிருமி எது தூசி அப்படிங்கிற ஒரு பகுப்பாய்வு நம்ம உடம்புல கரெக்டாக நடக்கும். அப்படி இல்லைன்னா சாதாரண ஒரு தூசிக்கு நீங்கள் நிறைய தும்மல் போடுவீங்க. கிருமிகள் வரும் பொழுது அங்கே உடல் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கரெக்டாக செயல்படாமல் உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஈஸியாக உங்கள் நுரையீரல் வரைக்கும் போயிடலாம். ஸோ சூரிய வெளிச்சத்தில் நம்ம ரெகுலராக எக்ஸ்போஷர் ஆக வேண்டியது அவசியம். அதே மாதிரி சாதாரண ஒரு சளி வந்துருச்சு, அதை பற்றி பெருசாக கண்டுக்கிறாமல் நம்ம விட்டுட்டே இருக்கோம் அப்படின்னா அது அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வந்து லோயர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக் இன்ஃபெக்ஷனாக மாறிடும். இது கஃப உடலினருக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்து வரலாம். ஸோ ஒரு சளி வருது அப்படின்னா அதற்கேற்ற மாதிரி ஆவி பிடிக்கிறதோ இல்லை நல்ல மூலிகைகளை வந்து நம்ம பயன்படுத்துறது, உணவில் வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி இதெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்துறது, வெது வெதுப்பான வெந்நீர் வந்து குடிக்கிறது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஃபாலோ பண்ணோன்னா அந்த மேல் பகுதியில் இருக்கக்கூடிய அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ல இன்ஃபெக்ஷன் இருக்கும்போதே அதை வந்து நம்ம சரி செஞ்சிடலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம ரொம்ப காமனாக பண்ணக்கூடிய ஒரு தவறுகளாக இருக்குது. இன்னொன்று நம்ம பெட்டு, இந்த பெட்டு வந்து நம்ம அடிக்கடி அந்த பில்லோ கவர்ஸ் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணாமல் இருக்கிறது, இல்லை அதை வந்து ப்ராப்பராக ஒரு வெயிலில் போட்டு உலர்த்தி எடுத்து வைக்காமல் இருக்கிறது. இதனால் அதில் இருக்கக்கூடிய மோல்டு அப்படிங்கிற பூச்சிகள் வந்து உங்களுக்கு அடிக்கடி வந்து நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளை வந்து கொடுக்கும். இது இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே கம்மியாக இருக்குது, நல்ல புரோட்டீனோ இல்லை நல்ல பழங்களோ காய்கறிகளோ நான் சாப்பிடாம இருக்கேன் அப்படின்னா உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கம்மியாக இருக்கும். இதனால் கூட உங்களுடைய நுரையீரல் வந்து அடிக்கடி பாதிக்கப்படும். இந்த 10 விஷயங்கள் தான் உங்கள் நுரையீரல் வந்து அடிக்கடி பாதிக்கப்படுறதுக்கு அன்றாடம் நம்ம செய்யக்கூடிய தவறுகளாக வந்து இருக்குது. இதை சரி செய்யக்கூடிய மூலிகைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஸோ முதல்ல ஆடாதோடை. இந்த ஆடாதோடை அப்படிங்கிறது வந்து கஃபத்தை வெளியேற்றக்கூடியது. நம்மளுடைய நுரையீரலில் இருக்கக்கூடிய சளியை வந்து வெளியேறதுனால நுரையீரலோட சுவாசம் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஆடாதோடைய வந்து கஷாயம் மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கலாம். அது கூட அதிமதுரம் சேர்த்து நம்ம கஷாயம் மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நுரையீரலில் இருக்கக்கூடிய சளி எல்லாத்தையுமே வந்து அது வெளியேற்றும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துளசி. இந்த துளசி வந்து நம்மளுடைய சுவாசத்தை வந்து மேம்படுத்தக்கூடியது. அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் இதை கடவுளாகவும் வந்து பார்க்க வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த துளசியை வந்து நம்ம டீ மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மேலோட்டமாக இருக்கக்கூடிய சுவாசம் வந்து நல்ல ஆழமான ஒரு சுவாசமாக வந்து மாற ஆரம்பிக்கும். அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியும் நல்லா வந்து இம்ப்ரூவ் ஆகும். மூன்றாவதாக கண்டங்கத்திரி. ஸோ அந்த கண்டங்கத்திரி வந்து கிடச்சிது அப்படின்னா அதை வந்து நம்ம டீ மாதிரி வச்சு குடிக்கலாம். இல்லை கண்டங்கத்திரி வந்து லேகியமாக வந்து நிறைய பேருக்கு வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த நுரையீரலில் இருக்கக்கூடிய இறுக்கம், அந்த சுவாச இறுக்கம் அப்படின்னு சொல்லுவோம், அதை வந்து இது சரிப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸோ கண்டங்கத்திரி லேகியமாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். நாலாவதாக தூதுவளை. இந்த தூதுவளை அப்படிங்கிறது கஃபத்தை வந்து அறுக்கக்கூடியது. யாருக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக நுரையீரல் தொற்று வருது, அதே மாதிரி அடிக்கடி வந்து சளி தேங்க ஆரம்பித்து கட்டிப்படக்கூடிய ஒரு தன்மை இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க தூதுவளை நெய்யாக வந்து எடுத்துக்கலாம். அதாவது தூதுவளை இலைகளை வந்து நெய்யில் வந்து சேர்த்து காய்ச்சி அந்த படப்படப்பெல்லாம் அடங்கின பிறகு அந்த நெய்யை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இல்லை தூதுவளை ரசமாகவும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது நம்ம நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாகும். கடைசியாக கற்பூரவள்ளி. இது நிறைய பேர் வீட்டில் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். கற்பூரவள்ளி இல்லை ஓமவல்லி ரெண்டுத்துக்குமே அது நம்ம நுரையீரலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். அதே மாதிரி நுரையீரல் இறுக்கத்தையும் வந்து சரி செய்யும். கற்பூரவள்ளியை வந்து நம்ம டீ மாதிரி வந்து எடுத்துக்கலாம். இல்லை வந்து சுடு தண்ணியில் போட்டு நம்ம வந்து ஆவி பிடிக்கலாம். ஸோ இல்லை அதை அப்படியே வந்து நம்ம மென்று சாப்பிடக்கூடிய ஒரு வழக்கமும் இருந்துச்சு அப்படின்னாலே நம்மளுடைய நுரையீரல் வந்து பலப்படும். இந்த 5 மூலிகைகளையுமே வந்து நம்ம எப்பெல்லாம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ அந்த மாதிரி பயன்படுத்தும் போது நுரையீரல் இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் வெளியேறி நம்முடைய சுவாசம் வந்து மேம்படும். இந்த மூலிகைகள்லாம் எனக்கு கிடைக்காதுன்னு சொல்கிறவங்க இந்த மூலிகைகள்லாம் சேர்ந்த ரெஸ்போகல்ப் சிறப்பையும் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். ஸோ அந்த மாதிரி பயன்படுத்தும் போது உங்கள் நுரையீரலில் இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் வெளியேறி உங்களுடைய சுவாசம் வந்து மேம்படும். இன்னைக்கு அன்றாட வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய 10 தவறுகள், இது எப்படி நம்ம நுரையீரலை பாதிக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதை சரி செய்யக்கூடிய 5 மூலிகைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நோய் நாடி நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை நவம்பர் மாதம் 3ஆம் வாரம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 13ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை தஞ்சாவூரிலும், 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கும்பகோணத்திலும், 15ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை சிதம்பரத்திலும், 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை பாண்டிச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111. ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mubisha Madurai, doctor Jebashin Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Kiruthika Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ், அனைத்து நோய்களுக்குமான Ayurveda மருத்துவம் தமிழகம் எங்கும்.